அனைவருக்கும் வணக்கம். ஒரு கலை வடிவத்தை எவ்வளவு காத்திரமாக பயன்படுத்த முடியும் என்பதை அதன் உச்சத்தை தொட்டு சாதியை ஒழிப்போம், கையால் மலமல்லும் அவலத்தை உடனே முடிவு கட்டுவோம் என்ற முழக்கத்தை அதை சகித்து கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற பொது சமூகத்தின் முகத்தில் அறைந்ததைப் போல், பொது சமூகத்தின் மனசாட்சியை உலுக்குவது போல், கூசச் செய்வதைப் போல் நாடக பிரதியை ஆக்கி தந்த தோழர் ஜெயராணி போன்றவர் அவர்களுக்கும், அதை இயக்கி தந்த தோழர் ஸ்ரீஜித் சுந்தர் அவர்களுக்கும், அதன் அடிநாதமாய் விளங்கி கொண்டிருக்கிற அன்புக்குரிய தோழர் ரஞ்சித் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு சமூகத்தின் மாற்றத்தை யார் முடிவு செய்வது? இசங்கள் முடிவு செய்வதை விட எங்கோ கிராமத்தில் சேரிகளில் சொத்தற்றவர்களாக, நிலங்கள் அற்றவர்களாக, அரசு பணிகளுக்கு நெருங்க முடியாதவர்களாக இன்றும் விளங்கி கொண்டிருக்கிற ஒரு அருந்ததியர், அவருடைய ஆணாதிக்கத்திற்கும் ஆட்பட்டு கொண்டிருக்கிற ஒரு அருந்ததிய பெண், அவர் பார்வையில் இந்த சமூக மாற்றம் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்பதுதான் உண்மையான சமூக மாற்றமாக இருக்க முடியும். அதை அனைவருக்கும் புரியத்தக்க வகையில் செய்திருக்கிற இந்த நாடக குழுவுக்கு பாராட்டுகளும், இதை ஆங்காங்கு எடுத்துச் செல்வதன் வழியாக அது அமைப்புகளோ கட்சிகளோ இயக்கங்களோ அதன் வழியாக தமிழ்நாடு முழுதும் அதை பரப்புவதும் நம் கடமையாகும் என்பதை நினைவூட்டி மீண்டும் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்ன கருத்துக்களையே நானும் திரும்ப பேசிவிடுவேனோ என்று எனக்கு ஒரு பயம் இருக்கிறது. காரணம், இங்கே பேசியவர்கள் யாருடைய பேச்சும் எங்களுக்கு கேட்கவில்லை. அப்படி ஏதும் நிகழ்ந்தால் என்னை பொறுத்து கொள்ள வேண்டும். நாடகமே எல்லாவற்றையும் பேசிவிட்ட பிறகு தனியாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் முன்வைக்கிறேன். இந்த நாடகம் மிகச் சிறப்பாக இருந்தது என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அது இந்த அரங்கிற்கு உரியதாக நான் கருதவில்லை. காரணம், இந்த அரங்கில் கூடியிருக்கிறவர்கள் எல்லோரும் மிகப்பெரிய சாதி எதிர்ப்பு போராளிகள் என்று சொல்ல மாட்டேன், அது ஒரு கூடுதலான சொல்லாக இருக்கலாம். ஆனாலும் இந்த உணர்வு உடையவர்கள் கூடியிருக்கிறோம். இப்படி உணர்வு உடையவர்கள் மொத்த சமூகத்தில் ஒரு விழுக்காட்டிற்கும் குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் வேதனையான உண்மை. எனவே 99% கூடுதலாக இருக்கிற மக்கள் இது பற்றிய செய்திகளை அறியாமல் இல்லை, இந்த வலியை உணராமல் இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். வெளி உலகில் என்ன கருதப்படுகிறது என்றால், எஸ்சி என்றால் இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்துவிடும், நல்லது, இந்த வேலையை செய்துவிட்டு இடஒதுக்கீட்டில் அவர்கள் வாங்கி கொள்ளட்டும், வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. இந்த நாடு சமூகம் எப்படி இருக்கிறது? மாட்டை மட்டுமல்ல, மாட்டு சாணியையும் புனிதம் என்று கருதுகிறார்கள். மாடாய் உழைக்கிறவனை தீட்டு என்கிறார்கள். மாட்டு சாணியையும் புனிதம் என்கிறவர்கள் மாடாய் உழைக்கிறவனை தீட்டு என்கிறார்கள். எனவே இது போன்ற நாடகங்களை பொதுமக்களிடம் கொண்டு போக வேண்டும். கண்டிப்பாக 2.5 மணி நேரம் பொது இடங்களில் நடத்த முடியாது. சின்ன சின்ன பிரிவுகளாக பிரித்து ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் தெரு நாடகங்களாக இதனை கொண்டு செல்ல வேண்டும். பொதுக்கூட்டங்கள் போட்டு மக்கள் முன்னிலையில் இந்த செய்தியை பேச வேண்டும். என்னை போன்றவர்கள் எந்த நேரம் அழைத்தாலும் நாங்கள் பேசுவதற்கு வருகிறோம். எங்கள் பேரவையின் சார்பிலும் இது போன்ற கூட்டத்தை பொதுக்கூட்டமாக நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி நடத்துகிற போது நண்பர் சத்யராஜ், சமுத்திரக்கனி போன்றவர்கள் வந்தால் கூடுதலாக மக்கள் வருவார்கள். தெருவில் நான் பேசுவதை கேட்பதற்கு வருவதை விட சத்யராஜ் அவர்கள் பேச வந்தால் கூடுதலாக வருவார்கள். இது நம்முடைய சமூக கடமை, கண்டிப்பாய் செய்வோம். நன்றி, வணக்கம்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர் பெருமக்களுக்கும் எதிராக அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு தோழர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நாடகம் குறித்து பேசுவதற்கு எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் இது நாடகம் இல்லை, எங்களுடைய வாழ்வியலை இங்கே அப்படியே காட்டியிருக்கிறீர்கள். பள்ளிகளில் கல்லூரிகளில் படிக்கின்ற சமயத்தில் எல்லோரும் எழுந்து நின்று உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொருத்தரும் எழுந்து என்னுடைய அப்பா டாக்டராக இருக்கிறார், இன்ஜினியராக இருக்கிறார், விவசாயம் செய்கிறார், கூலி வேலை செய்கிறார் என்று கூட சொல்ல முடியும். ஆனால் கல்லூரியிலோ பள்ளியிலோ எழுந்து என்னால் சொல்ல முடியாது, உண்மையான வேலையை சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் என்னுடைய அம்மா கக்கூஸ் கழுவுகிறார் என்று நான் சொல்ல முடியாது. என்னுடைய தகப்பனார் மேளம் அடிக்கிறார், செருப்பு தைக்கிறார் என்று நான் சொல்ல முடியாது. ஏனென்றால் அப்படி நான் சொன்னால் அடுத்த நிமிடமே கல்லூரியில் என்னுடைய படிக்கிற நண்பர்கள் மத்தியிலே நான் எந்த சாதி என்று தெரிந்துவிடும்.
ஆக தொழில்களை மையப்படுத்தி சாதியா அல்லது இந்த சாதியம் இருப்பதனால்தான் தொழில்களா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அம்பேத்கரை படித்தவர்கள் நிச்சயமாக ஒத்துக்கொள்வார்கள், சாதி இருப்பதனால் இந்த தொழில்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்று. நேரத்தினுடைய அருமை கருதி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மகாத்மா காந்தி அவர்கள் சொன்ன பல்வேறு விஷயங்களை இந்த நாடகத்தில் குறிப்பிட்டார்கள். காந்தி அவர்களிடத்திலும் பல்வேறு கோரிக்கைகளுக்காக நீங்கள் போராடுகிறீர்களே, இந்த கையால் மலமல்லுகிற தொழிலாளருடைய உரிமைகளுக்காக நீங்கள் ஒரு போராட்டமாவது எடுக்கலாமே, ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறும் என்று பல போராட்டங்களை நடத்துகிறீர்கள் என்று கேட்டபொழுது காந்தி அவர்கள் சொன்னார், நான் அடுத்த பிறவியிலே மலமல்லுகிற தொழிலாளியினுடைய வயிற்றில் பிறந்து அவருடைய விடுதலைக்காக நான் போராட வேண்டும் என்று சொன்னார். அதே கேள்வியை அம்பேத்கரிடம் கேட்ட பொழுது காந்தி அவர்கள் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறார், அடுத்த பிறவி ஒன்று இருக்க வேண்டும், அதிலும் மலமல்லுவதற்கென்று ஒரு சாதி இருக்க வேண்டும் என்று காந்தி அவர்கள் நினைக்கிறார். ஆனால் நான் இந்த பிறவியிலே அந்த இழிவை முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இது தொடரக்கூடாது, இந்த பிறவியிலே ஒழித்து கட்டப்பட வேண்டியது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அன்றைக்கு கனவு கொண்டார். அந்த கனவு இன்றைக்கும் நீடித்துக் கொண்டேதான் இருக்கிறது. உண்மையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சாதிய கட்டமைப்பினுடைய உச்சாணி கொம்பில் இருக்கின்ற பிராமண சமூகம் இன்றைக்கும் கருவறைக்குள் சென்று அர்ச்சகர் பணியை செய்கிறார்கள். அந்த சாதியை தவிர எவரும் உள்ளே போக முடியாது கருவறைக்குள்ளாக. அதே போலதான் கழிவறைக்குள்ளாக தாழ்த்தப்பட்டவர்களை தவிர எவரும் சென்று சுத்தப்படுத்த முடியாது என்கிற நிலைமை இங்கே இருக்கிறது. கையால் மணி அடிப்பதற்கு கூட இயந்திரம் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனால் கையால் மலம் அள்ளுவதை ஒழிப்பதற்கு இயந்திரம் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் இது சாதிய அடிமைத்தனத்தினுடைய மிக முக்கியமான விஷயமாக பார்க்கிறேன். சாதியின் அடிப்படையிலான தொழில்கள் மாறவில்லை என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் இதை விட சொல்ல முடியாது. உச்சாணி கும்பில் இருக்கின்ற அர்ச்சகர் சமூகம், கடைக்கோடியில் இருக்கின்ற அருந்ததியர் சமூகம், இந்த நிலை மாறாமல் இங்கு சாதியை மாற்ற முடியாது, சாதியை ஒழிக்க முடியாது. ஆக அந்த அடிப்படையில் தான் உண்மையாகவே எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கிறது. நான் இந்த மேடைக்காக சொல்லவில்லை, எழுத்தாளர் ஜெயராணி அவர்களும் அன்பு தோழர் ரஞ்சித் அவர்களும் இணைந்து இந்த நாடக நிகழ்வை ஏற்பாடு செய்திருப்பது உண்மையாகவே பெருமைப்பட வேண்டிய விஷயம். அவர்களோடு இணைந்து பல பேர் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அருமை தோழர் ரஞ்சித் அவர்களை எங்களுடைய ஆதித்தமிழர் கட்சியினுடைய இதே கோரிக்கைக்காக மலமள்ளுவதை ஒழிப்பதற்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்ற பொழுது அவர்களை அழைத்தோம். நான் வருவதால் இந்த பிரச்சனை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொன்னார். நீங்கள் வருவதால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு விவாதம் ஏற்படும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னேன்.
ஆனால் அன்பு தோழர் ரஞ்சித் அவர்கள் அவருடைய மனதில் பதிந்த விஷயங்கள் இன்றைக்கு தோழர் ஜெயராணி அவர்களோடு இணைந்து நாங்கள் மட்டுமே பேசிக்கொண்டத விஷயத்தை தமிழ்நாட்டுடைய முக்கிய ஆளுமைகளை எல்லாம் வைத்து பேச வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இதை விட பெரிய மகிழ்ச்சி எங்களுக்கு வேறு எதுவும் இல்லை. ஏனென்று சொன்னால் நடிகர் சத்யராஜ் போன்றவர்கள், இயக்குனர் சமுத்திரக்கனி போன்றவர்களெல்லாம் இந்த பிரச்சனைகளை பேசும் பொழுது அதனுடைய முக்கியத்துவம் உண்மையாகவே இந்த நாடக நிகழ்வு நடந்தவுடனே எல்லாம் மாறிவிடும் என்று நாங்கள் நம்பவில்லை. ஆனால் இந்த சமூகத்தில் ஒரு விவாதத்தை இந்த நாடக நிகழ்வு கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆக அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் கையால் மலமல்லக்கூடிய கொடுமை எங்கே இருக்கிறது என்றெல்லாம் கூட சில பேர் கேட்பார்கள். நாடகத்தில் மிக தெளிவாக சொன்னார்கள். பெஜவாடா வில்சன் நீதிமன்றத்தில் இருப்பதை போன்றுதான் எங்களுக்கு இருந்தது. பெஜவாடா வில்சன் கேட்கும் பொழுது அந்த அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இந்தியாவில் இல்லை. இவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு, நன்றாக கவனிங்கள், இவர்கள் புகைப்படம் எடுத்து வைத்துக் கொண்டு வீடியோக்கள் எடுத்து வைத்துக் கொண்டு இல்லாத ஒரு விஷயத்தை இருப்பதாக நீதிமன்றத்தில் நாடகம் ஆடுகிறார்கள் என்று சொன்னார்கள். பெஜவாடா வில்சன் ஒரே ஒரு கேள்வி எழுப்பினார். இந்த நீதிமன்றத்தில் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறீர்கள், உண்மையாகவே புகைப்படத்திற்காக பணத்திற்காக நாங்கள் செய்வதாக நீங்கள் சொல்லுகிறீர்கள். பணத்திற்காக நாங்கள் செய்வதாக இருந்தால் இந்த நீதிமன்றத்தில் நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறீர்கள், நான் 1,00,000 ரூபாய் தருகிறேன், யாராவது ஒரு நபராவது மலத்தை கையால் அள்ள முடியுமா இந்த நீதிமன்றத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டார். அந்த கேள்விதான் இன்றைக்கும் எழுகிறது. எல்லோரும் இன்றைக்கு சமூகம் மாறிவிட்டது, வளர்ச்சி அடைந்து விட்டது என்றெல்லாம் பேசுகிறார்கள். என்ன வல்லரசு நாடாக போகுது? கையால் மலம் அள்ளுறத ஒரு கக்கூச கூட மாத்தாத கவர்மெண்ட் வல்லரசாகி என்னையா பிரயோஜனம்? வல்லரசாக வேண்டாம், நீங்க நல்லரசாக மாறுங்க. அண்ணன் திருமா அவர்கள் சொன்னதை போல காந்திய பார்வை அம்பேத்கரிய பார்வை என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நாட்டில் அதையும் தாண்டி காவி பார்வைதான் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. உண்மையாகவே சாதியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் சாதி இந்த கையால் மலமல்லுகிற இழிநிலை எங்கெல்லாம் இருக்கிறது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இந்தியாவில் தான் முழுமையாக இருக்கிறது. இலங்கையில் ஒரு சில இடங்களில் இருக்கிறது, பங்களாதேஷில் ஒரு சில இடங்களில் இருக்கிறது. அங்கெல்லாம் ஊடுருவி இருப்பதற்கு, இந்தியாவில் மிக கடுமையாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் வேறொன்றும் இல்லை, இந்து மதம் இருக்கின்ற வரையில் இந்த சாதியை ஒழிக்கவே முடியாது. இந்து மதம் இருக்கின்ற வரையில் இந்த இழி தொழில்களை ஒழிக்கவே முடியாது. ஆக சாதியும் மதமும் பிரிக்க முடியாத நிகழ்வுகளாக, சாதியின் அடிப்படையிலான தொழில்கள் பிரிக்க முடியாதவைகளாக இருக்கிறது. உண்மையாகவே இந்த சாதியத்தையும் மதத்தையும் வெடி வைத்து தகர்க்காமல் இங்கே நாம் எந்த விதமான மாற்றத்தையும் நடத்திவிட முடியாத நண்பர்களே.
ஆயிரக்கணக்கான துப்புரவு பணியாளர்கள், என்னை போன்ற துப்புரவு பணியாளருடைய பிள்ளைகள் நாங்கள் உண்மையாகவே இந்த நிகழ்வில் பெருமை அடைகிறோம். நாங்களெல்லாம் பேசிக்கொண்ட விஷயத்தை எல்லோரும் பேசுவதற்கு தமிழ்நாட்டில் ஒரு சூழலை இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுது உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறது. எப்படி வார்த்தைகளை சொல்லி பாராட்டுவது என்று எனக்கு தெரியவில்லை. பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் கொண்டு வந்து, தேசிய கட்சிகள் எல்லாம் கொண்டு வந்து இங்கே தோழர் GR அவர்களெல்லாம் பல கூட்டங்களில் பேசியிருக்கிறார். அதே போன்று காங்கிரஸ் கட்சியுடைய பல்வேறு தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி தமிழகத்தில் ஒரு முக்கிய விவாத பொருளாக இந்த நாடக நிகழ்வு அமைந்திருக்கிறது. அந்த வகையில் சொல்லுவதற்கான பாராட்டுவதற்கான வார்த்தைகள் இல்லை. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நேரம் கழிஞ்ச நேரத்தில் பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த நாடகத்தை எழுதின தோழர் ஜெயராணி எனக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப எனக்கு வேண்டிய நண்பர்கள் இதில் வந்து பங்களிச்சிருக்காங்க. அந்த உரிமையோடு நான் சில விஷயங்களை இந்த நாடகத்தில் இருக்கிற சில பிரச்சனைகளை சொல்லலான்னு இருந்தேன். ஆனால் அது வந்து ரொம்ப நேரம் கடந்த இருக்க ஒரு சூழலில் நாடகம் வந்து பொதுவாக நல்லா இருந்தது. ஒரு எழுத்தாளராக, ஒரு படைப்பாளராக, ஒரு ஒரு படைப்பாளர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயங்கிறது ஒரு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். இப்போது அந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒரு ஒரு அங்கீகரிக்கப்பட வேண்டிய ஒரு படைப்பு இது. அந்த அளவில் இந்த படைப்பு வந்து கொஞ்சம் நீளமாக இருந்தது தவிர நிறைய இடங்களில் நம்மளெல்லாம் உணர வச்சுது அப்படிங்கிற ஒரு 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 விஷயம் இருக்குது. இன்னும் சில விஷயங்களை இப்போ பொலிட்டிக்கலாக இது வந்து இந்த நாடகம் வந்து அருந்ததியர்களை உள்ளே இருந்து பார்க்குற மாதிரியான தன்மை இல்லை. அந்த படைப்பு அந்த அருந்ததியர்களுக்கு வெளியே இருந்து இந்த நாடகம் வந்து அவங்கள பார்க்குது அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். நான் என்கிட்ட வந்து தவிர்க்கப்பட்டவர்கள் புத்தகம் இருக்குது, ஆனால் நான் இன்னும் படிக்கலை. என்ன துரதிருஷ்டவசமாக என்ன பிரச்சனை அப்படின்னா, என்கிட்ட வந்து அருந்ததியர்கள் இப்படி கஷ்டப்படுறாங்க அப்படி கஷ்டப்படுறாங்கன்னா அது வந்து எனக்கு அவ்வளோவா ஈர்க்காது. ஏன்னா அந்த விஷயங்களை நாங்கள் அனுபவிக்கிற விஷயம் தானே. அதை வந்து புதுசாக யாரோ ஒருத்தர் வந்து சொல்லணுங்கிறது ஒரு பெரிய அவ்வளோ ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அருந்ததியராக நான் பார்க்குறப்போ எனக்கு இதில் வந்து சில விஷயங்கள் குறையாக இருக்குது அப்படின்னு தோணுது. அந்த விஷயங்களை நான் தனியாக பகிர்ந்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன். அதை தவிரவும் முக்கியமாக சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த நாடகத்தை தாண்டியும் இந்த நாடகத்தை சாக்கா வச்சு சில விஷயங்களை சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நாடகம் வந்து இந்தியா முழுக்க உள்ள தாழ்த்தப்பட்டவர்களில் துப்புரவு பணியாளர்களாக இருக்கிறவங்கள பற்றின பிரச்சனைகளை முன் வைக்குது.
தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியா முழுக்க இருக்கிற தாழ்த்தப்பட்டவர்கள் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, துப்புரவு பணியாளர்களாக இருக்கிறவங்க யாருன்னு கவனிச்சிங்கன்னா, அந்தந்த மாநிலங்களில் ரொம்ப சிறுபான்மையாக இருக்கிற சாதியினர் தான். அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வேறு மொழி பேசுகிறவங்களா இருக்கிறவங்க அல்லது மொழி சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த தொழிலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அருந்ததியர்களோட பிரச்சனை வந்து ரொம்ப வேறையான ஒரு பிரச்சனை. ஏன்னா அருந்ததியர்கள் எந்த அளவுலையும் வந்து தமிழ்நாட்டில் ஒரு சிறுபான்மையான சாதின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. இவங்க வந்து ஒரு பெரிய அளவு, குறைந்தபட்சம் ஒரு 4.5-5% இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தொகையில் 5% இருக்கக்கூடிய ஒரு மக்கள் சிறுபான்மையினராக கணக்கிடப்பட வேண்டிய ஒரு தேவை இல்லை. இன்னும் கவனிச்சிங்கன்னா இந்த சுதந்திர போராட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அருந்ததியர்கள் கேரளாவுக்கு போனாங்க, சிலோனுக்கு போனாங்க, இப்படி பல்வேறு இடங்களுக்கு துப்புரவு பணியாளர்களாக புலம்பெயர்ந்து போக வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. இப்போ இது வந்து எதனால் அப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. அருந்ததியர்கள் வந்து சிறுபான்மையினராக இல்லாட்டா கூட துப்புரவு பணியாளர்களாக ஆக்கப்பட்டதுக்கு ஆங்கில வல்லாதிக்கம் அதை எதிர்த்து போராடின அருந்ததியர்களோட தீரர்களோட அந்த செயலுக்கு பழிவாங்கிற ஒரு விஷயமா தான் அருந்ததியர்கள் மேலே அந்த துப்புரவு பணி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சேர்ந்தது. அதே மாதிரி அருந்ததியர்கள் வந்து இந்த நாட்டில் வந்து வந்தேரிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தவறான விஷயம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அறிவாளிகள், இன்டலெக்சுவல்னு சொல்கிறவங்க, ஆய்வாளர்னு சொல்கிறவங்க வந்து ரொம்ப திட்டமிட்டு செஞ்சிருக்கிற ஒரு மோசடியான ஒரு வேலை இது. இது குறித்து நான் வந்து புத்தகம் எழுதிட்டு இருக்கிறேன், அப்பப்போ அங்கங்கே எழுதிட்டு இருக்கிறேன். அந்த விஷயங்களை நான் நண்பர்கள் பார்த்துருக்கக்கூடும். இப்போ அந்த அளவில் வந்து இந்த விஷயத்தை விட்டுட்டு ஃப்ரூட்ஃபுல்லாக என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வரேன். சரி, பிரச்சனை எப்படி இருக்குது, இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிற அதுதான் கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப சாதாரணமாக செஞ்சு முடிக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் கூட யாருமே கவனிக்காமல், யாருமே சொல்லப்போனால் யாருமே அதை வந்து பொருட்படுத்தாமல் நாம் இருக்கோம். இப்போ அந்த விஷயங்களை நாம் கவனத்தில் எடுத்துகிட்டு அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, ஒரு வேண்டுகோளை நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்குறேன். ஒன்று வந்து நீங்கள் ஒரு விஷயம் கவனிங்க, உயிரை காப்பாற்ற போகிற டாக்டரு குறைஞ்சபட்சம் 8 மணிக்கு போவார் காலையில் டியூட்டிக்கு. மழை மல்ல போகிறவர் காலையில் 5:30 6 மணிக்கு போகிறாரு. என்ன அவசியம் வந்தது? நீங்கள் பார்த்தீங்கன்னா மலை மல்ற தொழிலாளி அல்லது துப்புரவு தொழிலாளி வந்து 2 பேரும் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. இப்போ அதிகாலையில் 6 மணிக்கு ஒரு வேலைக்கு 6 மணிக்கு 5:30க்கு வேலைக்கு போகிறாருன்னா தம்பதியர் 2 பேருமே போயிட்டாங்கன்னா இப்போ அந்த குழந்தைகளை யார் பள்ளிக்கோ மற்ற விஷயங்களுக்கோ யார் அனுப்புறது, யார் தயார் பண்ணுறது? இப்போது இந்த விஷயம் வந்து ரொம்ப நாளாக யாருமே பேசாமல் இருக்குது. முதல்ல இது ரொம்ப சாதாரணமாக சின்னதாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அவங்களோட வேலை நேரத்தை மாற்றி அமைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு பண செலவு தேவைப்படாத ரொம்ப மிக சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். முதல்ல அதை செய்யலாம். அதை மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் வந்து கந்து வட்டி தடை சட்டம்னு ஒன்று இருக்குது.
ஆனால் நம்ம இப்போ இந்த நாடகத்தில் பார்த்தோம் இல்லையா, அந்த நீதிமன்றங்கள் அதிகாரிகள் வந்து எப்படி நடத்துவாங்க, அந்த அளவில் தான் இந்த கந்து வட்டி தடை சட்டங்கிறது இங்கே தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்குது. இப்போ அந்த அளவில் துப்புரவு பணியாளர்கள் பெரிய அளவுக்கு இந்த கந்து வட்டியில் மாட்டிக்கிட்டு சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கந்து வட்டி தடை சட்டத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக, ரொம்ப கண்டிப்பாக அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கவனத்தில் எடுத்துக்கணும். அதே மாதிரி அருந்ததியர்களை இப்படி மலம் அள்ளுற ஒரு நிலைமைக்கு தள்ளக்கூடிய ஒரு விஷயமா எது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்களுக்கு எது ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக அதை நோக்கி தள்ளுற ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துப்புரவு பணியாளர் நிரந்தரமாக ஆகணும்னா அவர் வந்து லட்சக்கணக்கில் வந்து அங்கே லஞ்சம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இப்போது துப்புரவு பணியாளர் மாதிரியான வேலையில் இருக்கிற அருந்ததியர்கள்ட்ட வந்து இப்போ லட்சக்கணக்கில் கேட்டிங்கன்னா அவருக்கு கந்து வட்டிக்கு வாங்கி தான் கொடுப்பார். அப்போ இது வந்து ஒரு மோசமான சூழலாக மாற்றிக்கிட்டு இருக்கு. அப்போது இந்த கந்து வட்டி, வேலை நேர மாற்றம், அது மாதிரி அவங்களுக்கு பணி நிரந்தரப்படுத்துறதுக்கான அந்த லஞ்சம், இந்த மாதிரியான விஷயங்களை கவனத்தில் எடுத்துட்டு இதை வந்து நம்ம பரிசீலித்து இதுக்கான முடிவுகளை கண்டால் இந்த கையால் மலம் அள்ளுற பிரச்சனையை ஓரளவுக்கு தீர்க்கிறதுக்கான ஒரு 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 முன்முயற்சிகளை அதை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி வச்சுட்டு வாய்ப்பு கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே எவ்வளவோ பிரச்சனைகள் இந்த நாட்டில் நடந்துகிட்ருக்கு. விவசாய பிரச்சனை, ஜல்லிக்கட்டு உரிமை, தமிழர் உரிமை இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் நம்ம பொது பிரச்சனையாக கருதுகிறோம். கருதி அந்த விஷயத்துக்காக நாம் திரண்டு வந்து போராடுற ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இந்தியாவின் 6 லட்சம் கிராமங்களும் ஊராவும் சேரியாவும் இருக்க சூழலில் இவ்வளோ முன்னேறின காலத்திலையும் சாதி குழுக்களாக, சின்ன சின்ன இனக்குழுக்களாக நாம் எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிற இந்த நாட்கள்லையும் நாம் சாதியை வந்து ஒரு பொது பிரச்சனையாக கருதாமல் அதை தலித் மக்களோட பிரச்சனையாக மட்டுமே பார்க்கறது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை. ஒரு படித்த சமூகத்துக்கான ஒரு அறிகுறியே அது கிடையாது. ஸோ இதை வந்து நாங்கள் ஜாதியை ஒரு பொது பிரச்சனையாக கருதி ஒரு பொது சமூகத்தை சென்சிடைஸ் பண்ணுற நோக்கத்தோடு தான் இந்த ஜெய்பீம் மன்றம் அமைப்பு வந்து தொடங்கப்பட்டிருக்கு. எவ்வளவோ அமைப்புகள் இருக்குது, எவ்வளவோ கட்சிகள் இருக்காங்க, எவ்வளவோ விஷயங்களுக்காக நம்ம போராடவும் செய்கிறோம். ஆனால் சாதி ஒழிப்பை ஒரு முதன்மை செயல் திட்டமாக வச்சு இங்கே யாருமே வேலை செய்யலை. அதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் ஒரு ஒரு எண்ணத்தோடு தான் நாங்கள் வந்து இந்த ஜெய்பீம் மன்றத்தை தொடங்கி முதல் நிகழ்வாக இந்த மஞ்சள் நாடகத்தை வந்து அரங்கேற்றி இருக்கோம். எல்லார்கிட்டையும் நான் முன்வைக்கிற வேண்டுகோள் என்னென்னா, சாதிங்கிறது தலித் மக்களோட பிரச்சனை அல்ல. அம்பேத்கர் சொல்றாரு, சாதிங்கிறது ஒரு மனநோய். அந்த மனநோயால பீடிக்கப்பட்டிருக்க நாம எல்லாரும் இந்த பொது சமூகம் அதுல இருந்து விடுபட்டு சாதி ஒழிப்பை மையப்படுத்தி அந்த உணர்வோட நாம வந்து நம்மளோட செயல்பாடுகளை வடிவமைச்சுக்கணும் அப்படின்னு இங்க இருக்க தலைவர்கள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன். சாதியை ஒழிப்போம், கையால் மலம் அள்ளும் இழிவுக்கு உடனே முடிவு கட்டுவோம். நன்றி.